எல்லாருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி நம்ம சேனலில் அடைமொழியால் குறிக்கப்படும் சான்றோர்கள் பற்றி பார்க்கலாம். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க, லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக குரூப் 4 எழுத போகிற எல்லாருக்குமே இது பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். இன்னும் ஒரு 3 மாதத்தில் குரூப் 4 வரப்போது எல்லாமே படிச்சிருப்பீங்க. இது உங்கள் ரிவிஷனுக்காக மட்டும்தான் இது போஸ்டிங் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். தொடர்ச்சியாக நம்ம பார்க்கலாம். ஆசான கவிஞர் அடைமொழியாக குறிக்கப்படும் பெயர் வந்து நா. காமராசன். ஆஸ்தான கவிஞர் வந்து நா. காமராசன். ஆட்சிமொழி காவலர் வந்து ராமலிங்கனார். ஆட்சிமொழி காவலர் ராமலிங்கனார். ஆசு கவி வந்து காளமேக புலவர். ஆசு கவி வந்து காளமேக புலவர். ஆசிய ஜோதி நேரு. ஆசிய ஜோதி பெயர் வந்து நேரு. அடுத்து ஆளுடை நம்பி திருநாவலூரார், நம்பி ஆரூரார், வன்தொண்டர் தம்பிரான் தோழர். இதெல்லாம் பார்த்திங்கன்னா சுந்தரர். ஆளுடை நம்பி, திருநாவலூரர், நம்பி ஆரூரர், அப்புறம் வந்து வன்தொண்டர் தம்பிரான் தோழர். இதெல்லாம் வந்து குறிக்கப்படும் சான்றோர் பெயர் வந்து சுந்தரர். இந்திய சினிமா தந்தை அப்படின்னா தாதா சாஹிப் பால்கே. இந்திய சினிமா தந்தை வந்து தாதா சாஹிப் பால்கே. அடுத்து இரட்டை புலவர்கள் யார் அப்படின்னா இளஞ்சூரியர், முதுசூரியர். இரட்டை புலவர்கள் வந்து இளஞ்சூரியர், முதுசூரியர். இலக்கண தாத்தா வந்து மேவி வேணுகோபால். இலக்கண தாத்தா யாருன்னா மேவி வேணுகோபால். உவமை கவிஞர் யாருன்னா சுரதா. உவமை கவிஞர் வந்து சுரதா. உரையாசிரியர் வந்து இளம்பூரணர். அடுத்து உச்சிமேல் புலவர் கொள் நச்சினிக்கினியார். உச்சிமேல் புலவர் கொள் வந்து நச்சினிக்கினியார். அடுத்து உலகம் சுற்றிய முதல் தமிழ் அறிஞர் வந்து மு. வரதராசனார். உலகம் சுற்றிய முதல் தமிழறிஞர் மு. வரதராசனார். எழுத்துக்கு வந்து இளம்பூரணர். அடுத்து ஏழிசை மன்னர் வந்து தியாகராய பாகவதர். ஏழிசை மன்னர் தியாகராய பாகவதர். கணக்காயர் என்பவர் வந்து சோமசுந்தர பாரதியார். கணக்காயர் என்பவர் வந்து சோமசுந்தர பாரதியார். காவடி சிந்துக்கு தந்தை வந்து அண்ணாமலை கவிராயர். காவடி சிந்து நூல் வந்து அண்ணாமலை. அடுத்து காந்திய கவிஞர் வந்து நாமக்கல் கவிஞர். காந்திய கவிஞர் யார் அப்படின்னா நாமக்கல் கவிஞர். கவிராட்சசன் யாருன்னா ஒட்டக்கூத்தர். கவிராட்சசன் வந்து ஒட்டக்கூத்தர். கவியரசு வந்து வைரமுத்து, கண்ணதாசன். இவங்க ரெண்டு பேரும் கவியரசு. அடுத்து கவி பேரரசு அப்படின்னா வைரமுத்து.
கவிக்கோ வந்து அப்துல் ரஹ்மான். கவிக்கோ வந்து அப்துல் ரஹ்மான். கவி யோகி அப்படின்னா சுத்தானந்த பாரதி. கவி யோகி வந்து சுத்தானந்த பாரதி. கம்பரை ஆதரித்த வள்ளல் யாருன்னா சடையப்ப வள்ளல். கம்பரை ஆதரித்த வள்ளல் சடையப்ப வள்ளல். கிறிஸ்துவ கம்பன் எச் அவர் வந்து யாருன்னா ஏ கிருட்டிண பிள்ளை. கிறிஸ்துவ கம்பன் வந்து ஏ கிருட்டிண பிள்ளை. குழந்தை கவிஞர் ஆல வள்ளியப்பா. குழந்தை கவிஞர் வந்து ஆல வள்ளியப்பா. சிலம்பு செல்வர் வந்து ம.பொ. சிவஞானம். சிலம்பு செல்வர் வந்து ம.பொ. சிவஞானம். சிவபெருமானால் அம்மையே என அழைக்கப்பட்டவர் பேயாயர் யாருன்னா காரைக்கால் அம்மையார். சிவபெருமானால் அம்மையே என அழைக்கப்பட்ட பேயாயர் யாருன்னா காரைக்கால் அம்மையார். சிறுகதையின் மன்னன் தமிழ்நாட்டின் மாப்பசான். அதாவது சிறுகதையின் மன்னன் தமிழ்நாட்டின் மாப்பசான் அப்படிங்கிறது வந்து புதுமை பித்தன். அடுத்து சூடி கொடுத்த சுடர்கொடி வைணவம் தந்த செவிலி வந்து ஆண்டாள். சூடி கொடுத்த சுடர்கொடி வைணவம் தந்த செவிலி வந்து ஆண்டாள். நம்ம நாளைக்கும் தொடர்ச்சியாக வந்து அடைமொழியார் கொடுக்கப்படும் சான்றோர்களை பற்றி பார்க்கலாம். வீடியோ பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.